விசுவாவசு வருட பஞ்சாங்க படலம். மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை, பிரதமை திதி, அமிர்தயோகம் மரணயோகம் கூடிய தினத்தில் அமிர்தயோகம் அமைந்த நேரத்தில் பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பிறக்கிறது. அதே சமயம் ஜோதிட சாஸ்திரத்தின்படி சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்லும் நேரமே மாதப்பிறப்பு என்பதாக கொள்ளப்படும். அந்த வகையில் சூரியன் மீனராசியிலிருந்து மீனராசிக்கு செல்லும் நேரமே சித்திரை மாத பிறப்பாக சொல்லப்படுகிறது. அந்த அடிப்படையில் இந்த தமிழ் புத்தாண்டாகிய விசுவாவசு வருட சித்திரை மாதம் குரோதி ஆண்டு பங்குனி மாதம் முப்பதாம் தேதி பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு இரண்டு மணி இருபத்தி இரண்டு நிமிடங்களுக்கு மகர லக்னம் சுவாதி நட்சத்திரம் சூரிய ஓரையில் பிறக்கிறது. அதுவே விசுவாவசு வருடம் பிறக்கும் நேரமாக கணக்கிடப்படுகிறது. அறுபது தமிழ் வருடங்களுள் முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு விசுவாவசு வருடம். விசுவாவசு வருடம் வெள்ளாமை ஏறும், பசு ஆடும் மாடும் பலிக்கும், சிசுநாசம் மற்றையரோ வாழ்வார்கள். மாதவங்கண் மீறுமே உற்றுலகில் நல்ல மழையுண்டு. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் இடைக்காடர் என்னும் சித்தரால் ஒவ்வொரு ஆண்டிலும் அமையக்கூடிய கிரக நிலைகள் போன்றவற்றின் அடிப்படையில் அறுபது தமிழ் ஆண்டுகளுக்கும் இயற்றப்பட்ட வெண்பா பாடல்களுள் இது விசுவாவசு வருடத்திற்கு உரியது. இந்த வெண்பாவின் பலனே இந்த ஆண்டிற்கான பொது பலன்களில் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது.
இந்த வெண்பாவின்படி இந்த விசுவாவசு ஆண்டின் உல உலகம் முழுக்க நல்ல மழை பெய்யும், விளைச்சல் அதிகரித்து உணவு பஞ்சம் நீங்கும், ஆடு மாடுகள் கால்நடைகள் வளம் பெருகும், புதிய நோய் பரவலால் சிறு குழந்தைகளுக்கு பாதிப்புகள் வரக்கூடும், மழை சீராக இருக்கும், மழை நீரை சேமிக்க தவறினால் அது வீணாகி கடலில் கலக்கும். புதிய சட்டத்திட்டங்கள் மத்திய அரசு மாநில அரசுகளால் விதிக்கப்படும். குற்றங்களுக்கு எதிரான சட்டங்கள் கடுமையாக்கப்படும். பக்தி மார்க்கத்தில் மக்களுக்கு நாட்டம் அதிகரிக்கும். இந்த ஆண்டு பிறக்கும் நேரத்தில் அமையும் கிரக நிலைகள் மற்றும் இந்த ஆண்டின் இடைப்பெ இடப்பெயரக்கூடிய சனி, குரு, ராகு, கேது கிரகங்களின் இடமாற்றத்தால் ஏற்படக்கூடிய பலன்கள் போன்றவற்றின் அடிப்படையில் இந்த ஆண்டின் பொது பலனை கணக்கிடும்போது பின்வரும் விஷயங்களை சொல்ல முடிகிறது. உலகம் முழுக்க ஒரு விதமான பதற்ற நிலை காணப்படும். அதே சமயம் உரிய நடவடிக்கைகளால் தீவிரவாதம், தீயோர் அச்சுறுத்தல் போன்றவை தடுக்கப்படும். நாடுகளின் எல்லை பகுதியில் போர் அச்சம் நிலவும். இந்தியாவை பொறுத்தவரை எல்லை பாதுகாப்பு அதிகரிக்கப்படும். மேலும் இராணுவத்தில் புதிய ஆயுத கண்டுபிடிப்புகளால் பகைவர்களின் கொட்டம் அடக்கப்படும். அரசு, அரசியல், சினிமா, விளையாட்டு, வர்த்தகம், கலை, ஆன்மீகம் என்று சகல வகைகளிலும் பிரபலமானவர்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்த வேண்டிய அவசியம் உண்டாகும். மேலும் தலைவர்கள், உயர் பொறுப்பில் உள்ளவர்கள், பிரபலங்கள் போன்றோர் உடல் நலத்தில் கவனம் செலுத்துவதும் அவசியமாகும். இந்தியாவில் மருத்துவம், விஞ்ஞானம், வானியலில் புதிய கண்டுபிடிப்புகள் நிகழும். இதுவரை கோலோச்சிய உலக பெரும் நாடுகளுக்கு நிகராக இந்தியாவின் பெருமையும் மேலோங்கும். உலக அளவில் பரவக்கூடிய புதிய நோய்க்கு இந்தியாவின் மருத்துவ ஆய்வினால் தடுப்பு மருந்துகள் கண்டுபிடிக்கப்படும். பக்தி மார்க்கத்தில் மக்களிடையே நாட்டம் அதிகரிக்கும். அரசியலில் பெரும் அளவில் மாற்றம் ஏற்படும். இதுவரை முடங்கி கிடந்த சில அரசியல்வாதிகள் திடீர் எழுச்சி பெற்று பதவி வகிக்கக்கூடும். ஆடு மாடுகள் உள்ளிட்ட கால்நடை வளர்ச்சிகள் சீராகும். வனவிலங்குகள் நகருக்குள் வருவதால் ஏற்படும் சங்கடங்கள் தவிர்க்க வன ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்டு புதிய சட்டங்களும் ஏற்படுத்தப்படும். குறிப்பாக யானைகளை பாதுகாக்க நடவடிக்கைகள் எடுக்கப்படும். மொத்தத்தில் இந்த ஆண்டு நன்மைகள் அதிகரிக்க பக்தி மார்க்கத்தில் நாட்டம் செலுத்துவது, சகோதரத்துவத்தை வளர்த்து கொள்வது, அவரவர் குலதெய்வத்தை ஆராதிப்பது, பெற்றோர் பெரியோர்களை மதிப்பது இவற்றை எல்லாம் கடைப்பிடித்தல் அவசியம். மேலும் மரங்களை வளர்ப்பது, நீர்நிலைகளை பேணி காப்பது, நீர் வளம் ஆக்கிரமிப்புகளை அகற்றுவது, தனி மனித ஒழுக்கத்தை பேணுவது இவையெல்லாம் நற்பலன்களை தரும். அவரவர் முறைப்படியான குலதெய்வ வழிபாடுகளை செய்யுங்கள். எப்போதும் நல்லதையே நினைத்து நல்லதையே செய்யுங்கள். விசுவாவசு வருடம் முழுக்க உங்களுக்கு எல்லா நாளும் திருநாளாகும். அதற்கு கிரகங்களின் அனுக்கிரகமும் ஆண்டவனின் ஆசியும் கிட்டட்டும். விசுவாவசு வருட நவநாயகர்கள் பலன். ராஜா சூரியன். நாட்டின் தலைமை பதவி வகிப்போர் பிரபலங்கள் பாதுகாப்பு அதிகரிக்க வேண்டிய சூழல்கள் ஏற்படும். இயற்கை செழிக்கும் மழைவளம் அதிகமாக இருக்கும். அதே சமயம் சேமிப்பு இன்மையால் வீணாக கடலில் கலக்கும். நாட்டின் வடபகுதியில் வெயில் குளிர் தாக்கம் அதிகமாக இருக்கும். உச்சபட்ச வெயிலினால் பனிமலைகள் உருக நேரிடும். எல்லையில் அந்நியர் தலையீடு அதிகரிக்கும். என்றாலும் முடிவில் அது முறியடிக்கப்பட்டு மலைப்பிரதேசங்கள் நிலச்சரிவுகள் மழை அரிப்பினால் பாதிப்புகள் ஏற்படும். அரசியலில் அதிக மாற்றங்கள் ஏற்படும். மூத்த தலைவர்களின் உடல் நலம் பாதிக்கப்படும். புதிய நோய்கள் பரவினாலும் தகுந்த நேரத்தில் மருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டு பெரும் பாதிப்புகள் தவிர்க்கப்படும். மந்திரி சந்திரன். புனித தலங்களில் சச்சரவுகள் ஏற்படும். மழை அதிகரிப்பினால் சேதங்கள் ஏற்படும். தலைமை நகரில் தீ விபத்துகள் வாய்ப்புண்டு. வான்வழி போக்குவரத்தில் சங்கடங்கள் தலை தூக்கும். வெளிநாடுகளில் குழப்ப சூழல்கள் உண்டாகும். அந்நிய நாட்டு சதிகள் முறியடிக்கப்படும். இந்திய வான்வெளி ஆராய்ச்சிகளால் ஆதாயம் ஏற்படும். மலை கடல் சார்ந்த பகுதிகளில் இயற்கை சீரழிவுகள் நேரிடும். விவசாயம் செழிக்கும், பயிர்கள் உற்பத்தி பெருகும். எனினும் எதிர்பாராத வெள்ளம் மழையினால் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புண்டு. தகுந்த பா பாதுகாப்பீடுகள் செய்து கொள்வது நல்லது. அர்க்காதிபதி சூரியன். அரசியலில் எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படும். கடல் நீர் மட்டத்தில் மாறுதல்கள் ஏற்படும். மலை சார்ந்த பகுதிகளில் பெரும் இயற்கை சீரழிவுகள் ஏற்படும். பூமியின் கீழிருந்து புதையல் கண்டுபிடிக்கப்படும். கடல் வழி பயணத்தில் பாதிப்புகள் ஏற்படும். அரசின் புதிய வரி விதிப்புகளால் தானியங்களின் விலை உயரும். போக்குவரத்தில் புதிய முன்னேற்றம் ஏற்படும். ரசாயன கழிவுகளால் விபத்துகள் நேரிடும். பணப்புழக்கம் குறையும். பூமி சார்ந்த வர்த்தகங்களில் சரிவு ஏற்படக்கூடும்.
சேனாதிபதி சூரியன். நாட்டின் பாதுகாப்பில் அச்சுறுத்தல்கள் ஏற்படும். அதே சமயம் சரியான சமயத்தில் அவை தடுக்கப்படும். உயர் பதவிகளில் உள்ளவர்களுக்கு சங்கடங்கள் தலை தூக்கும். விலைவாசி உயரும். வங்கிகளின் பாதுகாப்பு பலப்படுத்த வேண்டிய சூழல்கள் உருவாகும். சைபர் கிரைம் குற்றங்கள் அதிகரிக்கும். அரசியல் கூட்டணிகளில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. ரசாதிபதி சனி பகவான். வயதில் மூத்தவர்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். நோய்களின் தீவிரம் தலைதூக்கினாலும் முடிவில் கட்டுப்படுத்தப்படும். தங்கம் வெள்ளி விலையில் தாறுமாறாக நிலை ஏற்படும். பிரபலங்களின் பாதுகாப்பு பலப்படுத்த வேண்டியது அவசியமாகும். புதிய வகை வரிகளால் அரசுக்கு வருமானம் அதிகரிக்கும். கனரக தொழிற்சாலைகளில் நெருப்பு, மின்சாரம், ரசாயனம் சார்ந்த விபத்துகள் ஏற்பட வாய்ப்புண்டு. கரும்பு, பருப்பு வகைகள், எண்ணெய் வித்துக்கள் விளைச்சல்கள் அதிகரிக்கும். நீதி நேர்மை தவறுவோருக்கான தண்டனைகள் கடுமையாக்கப்படும். தானியாதிபதி செவ்வாய். பூமி சார்ந்த வர்த்தகத்தில் வளர்ச்சி ஏற்படும். பருவமழை குறையும். அதே சமயம் துவரை பயறு வகைகள் விளைச்சல்கள் அதிகரிக்கும். எதிர்பாராத இயற்கை சீற்றங்கள் ஏற்படும். நிலநடுக்கம், போர் ஆபத்து, பங்கு வர்த்தகத்தில் திடீர் சரிவு என சங்கடங்கள் தோன்றும். கால்நடைகள் இனம் புரியாத நோயால் பாதிக்கப்படலாம் என்றாலும் முறையான மருந்துகள் கண்டுபிடிக்கப்படும். எல்லை பகுதியில் அந்நிய ஊடுருவல் கண்டுபிடிக்கப்பட்டு தடுக்கப்படும். மேகாதிபதி சூரியன். வான்வழி போக்குவரத்துகள் அதிகரிக்கும். அதே சமயம் ஆகாயத்தில் ஏற்படும் பனி, மேகமூட்டம் போன்றவற்றால் விமான இயக்கத்தில் தடைகள் ஏற்படும். எதிர்பாராத விபத்துகள் நாட்டின் தலைமை ஸ்தலங்களில் ஏற்படக்கூடும். பருவகாலத்தில் மழை பொழிவு தீவிரமாகும். பழைய மற்றும் வலுவில்லாத கட்டடங்கள் இடிபாடடைந்து விபத்துகள் ஏற்படலாம். உஷ்ணாதிக்க நோய்கள் பரவ வாய்ப்புண்டு. மக்களிட மக்களிடையே சகோதரத்துவம் மேலோங்கும். நீரசாதிபதி புதன். பயிர் வளர்ச்சியில் விவசாயம் செழிக்கும். கல்வி முறையில் வியக்கத்தக்க மாற்றங்கள் ஏற்படும். மாணவர்களின் கற்கும் திறன் அதிகரிக்கும். கல்வி சுமை குறைந்தாலும் கல்வி கட்டணம் அதிகரிக்கவும் வாய்ப்புண்டு. பண தேவை அதிகரிக்கும். அந்நிய நாடுகள் அத்துமீறலாலும் அது பின்னர் அடக்கப்படுவதும் நிகழும். தங்கம் வெள்ளி வர்த்தகம் வளர்ச்சி நிலையில் இருக்கும். தொழில் ஒப்பந்தங்கள் அதிகரித்து வேலை வாய்ப்புகள் ஏற்படும். ஞான மார்க்கம் அதிகரிக்கும்.
சஸ்யாதிபதி குரு பகவான். இந்தியாவின் படை பலம் அதிகரிக்கும். புதிய வகை ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்படும். வான்வெளி ஆராய்ச்சிகளில் பெரும் சாதனைகள் நிகழும். மஞ்சள் உள்ளிட்ட மங்கள பொருள்கள் விற்பனை அதிகரிக்கும். பயிர் வகைகள் விளைச்சல் சீராக இருக்கும். கல்வி கலைகளில் ஆர்வம் மேலோங்கும். மகான்கள் சித்தர்களின் அற்புதங்கள் வெளிப்பட்டு ஞானமார்க்க ஈடுபாடுகள் அதிகரிக்கும். பசுநாயகர் கோபாலன். உரிய காலங்களில் மழை பெய்யும். அதே சமயம் மழை நீரை சேமிப்பதற்கு உரிய முன்னேற்பாடுகளை செய்யாமல் போனால் வெள்ளத்தால் நீர்வழி பாதையில் சீரழிவுகள் ஏற்படுவதோடு நீரும் வீணாக கடலில் கலக்கும். கால்நடைகளால் லாபம் அதிகரிக்கும். புது வகை நோயின் தாக்கம் ஏற்பட்டாலும் உரிய மருந்துகளால் கட்டுப்படுத்தப்படும். இராணுவ தளவாடங்கள் கண்டுபிடிப்பினால் நம் நாட்டின் பாதுகாப்பும் பிற நாடுகளுக்கிடையே மதிப்பும் உயரும். மருத்துவத்துறையில் பல அற்புதங்கள் கண்டுபிடிப்பு நிகழும். பசு நாயகர் கோபாலன். உரிய காலங்கள் மழை பெய்யும். அதே சமயம் மழை நீரை சேமிப்பதற்கு உரிய முன்னேற்பாடுகளை செய்யாமல் போனால் வெள்ளத்தால் நீர்வழிப்பாதையில் சீரழிவுகள் ஏற்படுவதோடு நீரும் வீணாக கடலில் கலக்கும். கால்நடைகளால் லாபம் அதிகரிக்கும். புது வகை நோயின் தாக்கம் ஏற்பட்டாலும் உரிய மருந்துகளால் கட்டுப்படுத்தப்படும். இராணுவ தளவாடங்கள் கண்டுபிடிப்பினால் நம் நாட்டின் பாதுகாப்பும் பிற நாடுகளுக்கிடையே மதிப்பும் உயர்வும். மருத்துவத்துறையில் பல அற்புதமான கண்டுபிடிப்புகள் நிகழும். நவநாயகர்கள் பொது பலன். பொதுவாக இந்த விசுவாவசு ஆண்டின் சீரான மழை பெய்யும். மக்களிடையே ஒற்றுமை உணர்வு அதிகரிக்கும். பக்தி மார்க்கத்தில் நாட்டம் ஏற்படும். மலை பங்கான பிரதேசங்களில் எதிர்பாராத இயற்கை சீரழிவுகள் தலை தூக்கக்கூடும். தேவையற்ற வாக்குறுதிகளால் சில அரசியல் கட்சிகளின் மதிப்பு அடிமட்டத்திற்கு சென்று அரசியலில் மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. விவசாயத்தில் மரபு வழி பயிரிட்டால் நாட்டம் மேலோங்கும். தீவிரவாதிகளின் ஆட்டம் தலை தூக்கும் என்றாலும் தகுந்த நடவடிக்கைகளால் அது ஒடுக்கப்படும். கல்வி அமைப்பில் மாற்றங்கள் பலரால் ஏற்கப்படும். மக்களிடையே சகோதர மனப்பான்மை ஏற்படும். மகான்கள் புகழ்பெற்ற மடாதிபதிகளை மக்கள் வணங்குவது அதிகரிக்கும்.
பெண்களின் ஆதிக்கம் பல துறைகளிலும் மேன்மை அடையும். தொழில் வளர்ச்சிகளிலும் அதனால் வேலை வாய்ப்புகள் உண்டாகும். அதே சமயம் உழைப்புக்கு ஏற்ற ஊதியமே கிட்டும். என்றாலும் சோம்பலை தவிர்த்து திட்டமிட்டு செயல்படுவோருக்கு நன்மை அதிகரிக்கும். குலதெய்வத்தை மறக்காமல் கும்பிடுவது, பாரம்பரியமிக்க கோயில்களுக்கு செல்வது, மகான்களை வணங்குவது, பெற்றோர் பெரியோர்களை உரிய மரியாதை அளிப்பது, ஏழை எளியோருக்கு இயன்ற உதவிகளை செய்வது போன்றவை இந்த விசுவாவசு வருடம் முழுக்க வாழ்வில் வசந்தத்தை வீசச் செய்யும். விசுவாவசு வருட ஆதாய விரய விவரங்கள். மேசம் விருட்சகம் ஆதாயம் இரண்டு, விரயம் பதினான்கு, ஆரோக்கியம் மூன்று, அனாரோக்கியம் பூஜ்ஜியம், ராஜபூஜிதம் ஐந்து, ராஜகோபம் ஆறு, சுகம் மூன்று, துக்கம் மூன்று. ரிஷபம் துலாம் ஆதாயம் பதினொன்று, விரயம் ஐந்து, ஆரோக்கியம் பூஜ்ஜியம், அனாரோக்கியம் நான்கு, ராஜபூஜிதம் நான்கு, ராஜகோபம் இரண்டு, சுகம் ஆறு, துக்கம் மூன்று. மிதுனம் கன்னி ஆதாயம் பதினான்கு, விரயம் இரண்டு, ஆரோக்கியம் இரண்டு, அனாரோக்கியம் ஐந்து, ராஜபூஜிதம் ஒன்று, ராஜகோபம் இரண்டு, சுகம் ஆறு, துக்கம் மூன்று. கடகம் ஆதாயம் பதினான்கு, விரயம் எட்டு, ஆரோக்கியம் ஆறு, அனாரோக்கியம் ஐந்து, ராஜபூஜிதம் ஆறு, ராஜகோபம் மூன்று, சுகம் மூன்று, துக்கம் மூன்று. சிம்மம் ஆதாயம் பதினொன்று, விரயம் பதினொன்று, ஆரோக்கியம் நான்கு, அனாரோக்கியம் நான்கு, ராஜபூஜிதம் இரண்டு, ராஜகோபம் ஆறு, சுகம் மூன்று, துக்கம் மூன்று. தனுசு மீனம் ஆதாயம் ஐந்து, விரயம் ஐந்து, ஆரோக்கியம் ஒன்று, அனாரோக்கியம் ஒன்று, ராஜபூஜிதம் நான்கு, ராஜகோபம் இரண்டு, சுகம் ஆறு, துக்கம் மூன்று. மகரம் கும்பம் ஆதாயம் எட்டு, விரயம் பதினான்கு, ஆரோக்கியம் இரண்டு, அனாரோக்கியம் மூன்று, ராஜபூஜிதம் ஐந்து, ராஜகோபம் ஆறு, சுகம் மூன்று, துக்கம் மூன்று. மங்களகரமான இந்த விசுவாவசு வருடத்தின் விரயத்தை விட ஆதாயம் அதிகமாக இருப்பதால் பல நல்ல பலன்கள் ஏற்படும். குறிப்பாக அரசியலில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் வரும். மக்களுக்கு கூடுதல் பலன் தரும் வகையில் வரி விதிப்புகள் முறையை மத்திய அரசு மாற்றம் செய்யும். ஏற்றுமதி வர்த்தகத்திற்கு சுணக்கம் ஏற்படக்கூடும்.
விலை உயர்ந்த தங்கம், வெள்ளி, வைரம் போன்றவற்றின் விலை உச்சபட்சத்தை எட்டும். பின்னர் சற்றே குறையும். மழையின் அளவு அதிகமாக இருந்தாலும் நீர் வீணாக கடலில் கலக்கும். எல்லை பகுதியில் பதற்ற நிலை உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளால் தவிர்க்கப்படும். விவசாயம் செழித்தாலும் பயிர் பாதுகாப்பு அவசியமாகும். பக்தி மார்க்கத்தில் நாட்டங்கள் ஏற்படும்.